ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு சூப்பரான வீடியோ. அதாவது Raveena இந்த bigboss விட்டு சனிக்கிழமை வெளியேறினாங்க. ஆக்சுவலாக சனிக்கிழமை தான் நம்ம Nixon உம் ரவீனாவும் வெளியேறினாங்க. ஸோ Raveena வெளியே போய் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு சர்ப்ரைசிங்கான ஒரு வெல்கமிங் விஷயம் நடந்துச்சு. அதாவது ஒரு ஊரில் அழகே உருவாய் அந்த சாங்கை வந்துட்டு அப்படியே பாடி கிட்டாரில் ஒருத்தர் பாட இவங்க அப்படியே என்ஜாய்மெண்ட்டோடு உள்ளே போக அடடா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் பார்க்கும்போது நம்ம வந்து கண்கள் வந்து ரவீனாவை தேடினதை விட ரவீனாவோட அம்மாவை தேடினதை விட அதிகப்படியாக ரவீனாவோட ஆண்டியை தான் தேடிச்சு. எங்கே இங்கே இங்கே அந்த ஆண்டின்னு. ஏன்னா ஒரே நாளில் ஓஹோன்னு ஒபாமா ரேஞ்சுக்கு வந்துட்டு இந்த அம்மா ஆண்டியை வந்துட்டு பயங்கரமாக ப்ராப்ளம் ஆனாங்க. காரணம் ரவீனாவோட அம்மா கூட வந்துட்டு எதுவுமே சொல்ல மணியை வந்து அப்ரிஷியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த ஆண்டி பண்ண அலம்பல் இருக்குது, அடாடாடாடா எங்கள் பொண்ணை விட்டுருங்க, எங்கள் பொண்ணை பார்த்துக்க நாங்கள் இருக்கோம், ம் என்னம்மா திடீர்னு வாசனைக்காரோட டைலாக்லாம் விட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படி நம்ம இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பொண்ணை நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க, ஒழுங்காக சொல்லு, இல்லை அரைஞ்சிருவேன் என்னென்னமோ பேசியிருப்பாங்க. என்னையா அப்படின்னா நான் வந்து இப்போ நானாக வரல, உங்கள் அம்மாவாக வந்திருக்கேன். இப்போ நிஜமாலே அவங்க அம்மா வந்தப்போ எதுவுமே பேசலையாம்மா, அவங்க ரவீனாவை பார்த்து அழகாக செஞ்சாங்க, நீங்கள் வந்துட்டு அக்கறமெல்லாம் பண்ணிட்டு போனீங்க அப்போ நம்ம நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அந்த ஆண்டி வந்துட்டு இப்போ வந்து அதுலேயும் இன்னொரு குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லணும். நீங்கள் இந்த மாதிரி இந்த குண்டு பையன் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்கன்னு சொன்னதுலேருந்து மணி ஃபுல்லாக குண்டு பையன் தான் சொல்லிட்டு இருக்காரு, இப்பவும் குண்டு பையன் தான் சொல்லிட்டு இருக்காரு இந்த ரவீனாவை. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள பர்சனல் விஷயங்கள், ரெண்டு பேருமே மேஜர், அவங்களோட பர்சனல் நம்ம தலையிடவும் முடியாது. ஸோ இப்போ அந்த ஆண்டியை தேடும்போது அந்த ஆண்டி அவங்க இந்த பாட்டு வரும்போது தான் வராங்க. வந்துட்டு ஓரமாக நின்று அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க, யாராவது நம்மளை நோட் பண்ணுற போகிறாங்கன்ற மாதிரி. கொஞ்சம் பாவமாக இருந்துச்சு. அவங்க ஏதோ உரிமையில் சொன்னாங்களோ இல்லை bigboss ஏதாவது கொஞ்சம் மாதிரி பேசுங்க, கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்கும். போன வாட்டி வந்துட்டு சிவானியோட அம்மா அப்படி தான் பேசினாங்க, இந்த வாட்டி ரவீனாவோட அம்மா வரலன்னு சொன்னோடனே நீங்கள் தான் வந்திருக்கீங்க, நீங்கள் பேசி விடுங்க, நீங்கள் ஒரே நாளில் பிரபலம் ஆகிடுவீங்க அப்படி சொல்லி செஞ்சாங்களான்னு தெரியல, பாவம். ஆனால் Raveena போகும்போது இந்த Raveena போயிருக்கக்கூடாது, மாயா தான் போயிருக்குன்னு நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், Raveena எவிக்டான டைம் யார் உண்மையிலேயே எவிக்ட் ஆயிருக்கணும், இல்லை Raveena போனது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் ரவீனாவோட ஆண்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.